அந்த காளியுடைய ஆலயத்திலே வந்துதானே சத்தமிடும் போது காளியா தேவியானவர்தான் அண்ணா அண்ணா என்று சொல்லி அழைக்கும் போது உலகளந்த மாயவன் அரிகரி ஒன்றாமத்தை இரவு இடத்துக்கானது வந்தார்.
ஆமா. ஆமா. ஆ.
வந்துதான் காளி தேவியை கனவு கண்டு நீ அழைச்ச வீகாரம் என்ன அரங்கிலேயே சொல்லும் அம்மா, நீ கூப்பிட்ட விகரம் என்ன கொற்றவாரே.
ஆ. ஆமா. ஆ. சொல்லும் அம்மா.
இந்த நேரத்திலே என்னை அழைத்த காரணம் எதுக்காக அழைத்தாய் தங்காய்?
அண்ணா, இத்தனை நாளைக்கு பிறகுபாடு சங்குவெள்ளை கொம்மனானது ஏதோ உக்கர கோபத்தோடர் நம்ம மாலையை எடுப்பேன், மண்டகத்தை சாய்ப்பேன், கோட்டையை எடுப்பேன், ஒட்டகத்தை சாய்ப்பேன் என்று உக்கர கோபத்துடன் வெளி வாசலையானது படுத்துக் கொண்டே இருக்குதுங்களா அண்ணா?
ஆமா சரி. அம்மா, சங்குவல்லை கொம்பன் ஏன் இவ்வளவு ஒரு உக்கர கோபத்திலே வந்திருக்குதுன்னால், மேலாடு செழிப்பமில்லை, தென்னாடு போக வேணும் விடை கேட்டது வீரதங்காபத்திரி இடத்திலே.
அண்ணா. ஆ. ஆ. ஆ.
வீரதங்கால் விடை கொடுக்க முடியாது, காளிதேவி இடத்திலே போய் விடைபெற்று வா, உனக்கு வரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி இட்டார்.
அண்ணா. ஆ.
அதனால் உன்னை தேடி வந்திருக்கிறது அம்மா.
அண்ணா.
நீ பொன்னிவளநாடு போக விடை கொடுத்த அனுப்பு, கொம்பன் போய் வரட்டும்.
அண்ணா, விடை கொடுத்து அனுப்புவது என்றால் பொன்னர் சங்கருக்கு வாழ்க்கை இரையாகி விட்டால் பொன்னி வளநாட்டிலே என்ன அண்ணா பண்ண வேண்டும்?
ஆமா, பொன்னிவளநாடு போனால் அன்னவாருடைய காடுகளை அழிவான சேதம் செய்தால் அது கண்ட அன்னவார்கள் படைபோர் ஒரு வீரமரக்கார் வன்னிமேல் சென்ற படையெடுத்து குமமேல் சென்ற கொட்டமிட்டு வருவார்கள்.
ஆ. ஆ. ஆ.
வந்துதான் பன்றியை கொண்டு விடுவார்கள். வீரமர காட்டோடு அன்னவாருக்கு வயது 16 வாலிபன் 90 சரியாக முடிந்துவிடும்.
ஆ.
அந்த நேரத்திலே அம்புலை ஓட்டு உயிரை கொண்டு போய் தெய்வலோக தெய்வ சபை சேர்த்த வேணும் அம்மா.
அண்ணா.
அதனாலே
ஆ.
சங்கருக்கு 8 ஆணை பலன், பொன்னருக்கு 10 ஆணை பலன், சாம்பகருக்கு 12 ஆணை பலன், சங்குவல்லை கொம்பனுக்கோ 16 ஆணை பலன் இருக்கிறது.
ஆ. ஆ.
போனால் அன்னவார்களை எளிதிலே ஜெயிச்சு வரும்.
ஆமா.
உனது வலது கையிலே வைத்திருக்கும் சூலாயத்திலே பாதி பலனை எடுத்துவிட்டு போவாய் வருவாய் பொன்னர் சங்கர் வாழ்க்கை இரையாகவாய் போகும்பா போ என்று அனுப்பிவிடு போகட்டும் என்று சொல்லிவிட்டு உலக அந்த மாயவன் தானே கைலங்கிரி பெறப்பட்டார்.
சரி. ஆ. சரிங்க அண்ணா. ஆ. அப்பத்தான் காளி தேவியானவை ஓடி ஓடி அந்த வீமத்தையானது நீக்கி
அம்மா காளியாதேவி கேட்டவாரோ கேட்டவாரோ இல்லைன்னா
அப்பா ஒப்பனாத்தா.
இல்லை
ஐயோ போக்க மாண்டி போக்க மாண்டி வாங்க மாண்டே
கேட்டவாரோ கேட்டவாரோ இல்லை
இல்லைன்னா.
தாயே கேட்ட வாரம் இல்லை என்ன போட்டம் வண்டி வாங்கும் மாதே இனிய வாரம் இல்லை என்ன இட்டம் வண்டி
ஆ ஆமா வாங்க மாட்டேன்.
சாமியா, ஒருத்தர் படிக்காத முதலாளிங்க ரெண்டு படிக்கு மேல படிக்காத முளவானவங்க சாமி. படிக்காத முழந்தாடுமே தீர்த்து தரிச்சா அப்படியே இருக்கணும். கலவால தண்ணிக்கிட்டா போறது வந்து முடியாத பாட்டுக்காரங்க. பேத்தும் தொலைச்சா அப்படியே படிக்காத இருக்கணும்.
திருப்பூர் என்னும் கோபால் அண்ணன் அவர்கள் சன்மானம் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
என்னும் பழனியைச் சேர்ந்த செல்லமுத்து அவர்கள் சன்மானம் 100 ரூபாய். வெங்கக்கல்பட்டி பெரியண்ணன், வெங்கக்கல்பட்டி பெரியண்ணன் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
வெங்கக்கல்பட்டி சின்னண்ணன் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
என்ன உள்ளூரைச் சேர்ந்த முன்னாள் பூசாரியினுடைய தண்டபாணி
ஆ
மகன் அவர்கள் கருப்புசாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
என்ன வண்ணாவட்டியைச் சேர்ந்த முத்துசாமி நம்ம மாமன் அவர்கள் சன்மானமாக 100 ரூபாய். பேரு விளங்கோரம் பிறகிறியோ
ஆக வேணே.
என்னும் பருத்தியூர் வேலூரை சேர்ந்த மனோகரன் அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
என்னும் கோனார்பட்டி செல்லமுத்து அவர்கள் சன்மானம் 100 ரூபாய். 200 ரூபாய்.
200 ரூபாய்.
உனக்கு கொன்றசம்பாளையம் நாட்டுத்துறை சன்மானம் வழங்கப்பட்டவன 200 ரூபாய்.
200 ரூபாய்.
பழனி தேவிதாஸ் சன்மானம் வழங்கப்பட்டவன 200 ரூபாய்.
200 ரூபாய்.
அணிய பூரா பெரிய வேறாதி பெரியக்கா அக்கா பெரியக்கா அழகு சோழனையா தாயே பெரியக்கா.
அணையா போற பெரிய வேற ஆவே வேறையக்கா அக்கா வேறையக்கா அழகே ரதா சோழனையா ஆவே வேறையக்கா.
நீய பூரா குதிரை தேராதி பெரியக்கா அக்கா பெரியக்கா வெள்ளி சோழனையா தாயே பெரியக்கா.
வீர போற குதிரை தேர ஆவே வேறையக்கா அக்கா வேறையக்கா வெள்ளி ரதா சோழனையா ஆவே வேறையக்கா.
வட்டி பெரிய கோணம் பால் பாவங்கோ கும்பத்து பாலி குறைவில்லா.
ஆ செல்வமாக இருக்க வேணும்.
இன்னும் வேளாங்காட்டு புதூர் கன்னிமார் கருப்பராயன் பூசாரி தானே நாகராசா சன்மானம் வழங்கப்படும்.
ஆமா சரி.
இன்னும் உள்ளூர் இன்னும் உள்ளூர் கன்னிமார் கருப்பராயன் பூசமாசம் செய்து வர பூசாரி தான சன்மானம் வழங்கப்பட்டவன் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
இன்னும் தாராபுரம் சிவானந்தா சன்மானம் வழங்கப்பட்டவன் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
என பெரிய ஒத்துரை சேர்ந்த தண்டபாணி அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
இன்னும் உள்ளூர் தேர்ப்பாய் நடராசா சன்மானம் வழங்கப்பட்டவன் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
கொட்டாங்க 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 மரமான கொட்டாங்க நம்ம பணம் தேல. கொட்டாங்க கொட்டாங்க. குளத்தப்புதூர் கிட்டுசாமி சன்மானம் வழங்கப்பட்டவனம் 500 ரூபாய்.
500 ரூபாய்.
அவங்களோட வேறு தானே.
இப்படியாக ஆமா.
கருப்பம் மரம் கருப்பம் மரம் கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி ஒரு கார்மேகம் போல வரன் கருப்பண்ணசாமி.
கருப்பா மாறன் கருப்பா மாறன் கருப்பான சாமி சாமி கருப்பான சாமி கார் மேகம் போல வாரம் கருப்பான சாமி.
அருவாதுமா சங்கிலியே கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி ஆறு சுத்த இனவருக்கே கருப்பண்ணசாமி.
60 மார் சங்கிலிய கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி அடிக்கணும் பார்த்தவரா கருப்பண்ணசாமி.
வட்டி பெருகோணம் பால்பாடம் கோணம் 34 வருஷம் இருக்க வேணே.
ஊர்தாரம் பூசாரி வர சொல்லி தேத்தம் போடுங்க.
திருப்பூர் கலெக்டர்ஸ் மூர்த்தி கார்த்திக் இருவருந்தான் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
பெத்தநாயக்கம்புதூர் மகாலிங்கா சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
இன்னும் செட்டிவளம் தண்டபாணிதார் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
இன்னும் மருதான மனசு மோகன்ராசன் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
200 ரூபாய்.
சென்னாக்கன் பாளையம் பாலகுமார் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
ஆமா,
திம்மநாயக்கன் பாளையம் இன்னும் திம்மநாயக்கன் பாளையம் தண்டபாணி மகன் குப்புசாமி சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
வண்ணா உள்ளூர் கன்னிமுத்து சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
இந்த பிரகாரம் தானே அந்த நாகமல லோகமலை நாட்ட ஜோந்தமலை வீரமலக்காரி முடியாஞ்சி ஒன்றுலே என் தாய் பெரியக்காவுடைய நிர்ணத்தினாலே பட்டி பெரிய வேணும் பெரியக்கா, பாப்பானை பொங்க வேணும் பெரியக்கா.
ஆ ஆ ஆமா. ஏக்கா
பட்டி வேறிக வேறும் பெரியக்கா, பல்பான வேறும் பெரியக்கா,
ஆஹா, கும்பத்து பாலிகள்லாம் பெரியக்கா, குறைவில்லா செல்வங்களா பெரியக்கா,
ஆமா கும்பத்தி பல்களெல்லாம் பெரியக்கா, எல்லாம் செல்வ வேணும் பெரியக்கா,
பெரியக்கா அன்போட பக்கமெல்லாம் பெரியக்கா, பெரியக்கா அரசு கட்டி ஆட வேணும் பெரியக்கா.
பெரியக்கா ஆமா ஓஹோ
அன்போட பக்கமெல்லாம் பெரியக்கா, அரசு கட்டி ஆள வேணும் பெரியக்கா.
பெரியக்கா ஆள வேணும் பெரியக்கா.
பெரியக்கா அவசு கம்பம் மலர்ந்தனை போல் அனைவர் குடி வளர.
ஆ வேணும் அம்மா.
பட்டத்தி வாய ஆறுமுகந்தார் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
ஆமா,
இன்னும் பட்டத்தி வாய நந்தகுமார் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
100 ரூபாய். அதன் பிரகாரம் தானே சங்குவல்லை கொம்பனுக்குத்தான் 3 முறையானது நீவி பாதி பலனை எடுத்துவிட்டு போவாய் வருவாய் பொன்னர் சங்க வாழ்க்கையாய் இரையாகவாய் போகுமா போ என்று சொல்லி அனுப்பி வைக்கும் போது எங்க சங்குவல்லை குமஞ்சாச்சாண்டாமிருகோ வீரப்பூர் நாடு வீரங்காமத்திரி இடத்துக்கு அங்க ஓடாடி வருகிறம்மா ஓடோடி.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா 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 வருகிறம்மா.
பெரியவத்துறை சேர்ந்த பூசாரி அவங்கள்
ஜியோ ஜியோ லைவ்.
இன்னும் சன்மானமாக 100 ரூபாய்.
இப்பதான் 22 வந்து
இன்னும் உள்ளூர் நடுப்பூசாரி அவங்க சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
5Gயா? எங்க போ?
பெரியவத்தூர் கிட்டுச்சாமி அவர்கள் சன்மானம் 100 ரூபாய்.
கீழே உட்காந்து நல்லா பேசுவீங்க. எந்திரிச்சு மேல தூக்கி உட்கார வச்சு
செட்டிவளையம் ஆறுசாமி அவர்கள் சன்மானமாக 100 ரூபாய்.
வேப்ப மனசு சிவரச சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
ஆமா,
நம்மளும் கொடுத்துட்டு வந்துடலாங்க.
இன்னும் உள்ளூர் பழனிசாமி சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
ஆ.
இன்னும் உள்ளூர் தங்கவேல் சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
ஆமா.
இப்போ 9 பேத்துக்கு வந்துருச்சு. டவர் இல்லைண்ணா, டவர்.
இன்னும் மேட்டுப்பாளையம் சென்னியாண்டவர் பூசலட்சுமி சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய். இன்னும் திருப்பூர் சோதி சன்மானம் வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
இதையெல்லாம் எடுத்தா போகாது. கட் பண்ணி.